அனைவருக்கும் காலை வணக்கம். என் பெயர் ஜெயபிரியா. நான் புதுச்சேரி சேரப்பட்டு அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கின்றேன். நாங்கள் தற்போது ஏடிஎம் மிஷின் எப்படி படிக்காத பாமர மக்களுக்கு பயன்படும்படி அமைய வேண்டும் என்பதை பற்றி இக்காணொலியில் விளக்க உள்ளேன். அம்மா கங்கா, சொல்லுங்க பாட்டி. என்ன கொஞ்சம் பேங்க்குக்கு கூட்டிட்டு போமா. ஏங்க பாட்டி? எனக்கு கொஞ்சம் பணம் எடுக்கணும், அதான். பாட்டி நீங்களே போய் எடுத்துக்கலாம்ல. எனக்கு தான் எழுத படிக்கவே தெரியாது, நீ வந்து கொஞ்சம் ஒத்தாசை பண்ணுமா. பாட்டி நீங்க நியூஸே பார்க்கலையா? அதெல்லாம் நான் என்னைக்குமா பாத்துக்கிறேன். ஏன் என்னாச்சு? பாட்டி இப்ப ஏடிஎம் மிஷினே மாத்திட்டாங்க, அதுல சுலபமா நீங்களே போய் பணம் எடுத்துக்கலாம். அப்படியா சொல்ற? அது ஏதோ நம்பர் எல்லாம் எழுத சொல்லுமாமே, அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. பாட்டி இப்ப நீங்க எந்த நம்பரையும் அழுத்த தேவையில்லை. அதான் நம்ம ஆதார் நம்பரோட நம்ம அக்கௌண்ட் நம்பரை இணைச்சிருக்கோம்ல, அதனால என்னம்மா? பாட்டி இப்ப ஏடிஎம் மிஷின் உங்க கண்ணையும் ஸ்கேன் பண்ணும், உங்க பெருவிரல் ரேகையை வச்சீங்கன்னா உங்க பேரு உங்க அக்கௌண்ட் நம்பர் நான் சொல்லி உங்களுக்கு பணம் எடுக்கணுமா இல்ல போடணுமான்னு கேட்டு அதுவே நம்மளுக்கு உதவி பண்ணும். இப்படி பேசுற ஏடிஎம் மிஷின் வந்ததால நம்மளுக்கு ரொம்ப நேரம் மிச்சம், கவர்மெண்ட்டுக்கு காசும் மிச்சம். ஆனா அதை எப்படிமா பண்றது, அதை எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியாதுமா. பாட்டி நான் ஒரு முறை சொல்லி தந்துட்டேன்னா அடுத்த முறை நீங்க யாரையும் எதிர்பார்க்காம நீங்களே பணம் எடுத்துக்கலாம்ல. அப்படியா சொல்ற? நானும் ஒவ்வொரு வாட்டியும் பணம் எடுக்க போகும்போது செலானி எழுதிக்கிறதுக்கு ஒருத்தரை சார்ந்து இருக்க வேண்டியிருக்குமா. முதல்ல வந்து எனக்கு சொல்லித்தாமா. வாங்க பாட்டி, நான் சொல்லித்தரேன். இதுதான் ஏடிஎம் மிஷின். பாட்டி நீங்க முதல்ல இந்த இடத்துல உங்க கண்ணையும் காட்டணும். இங்க உங்க பேரு ரேகையை வச்சீங்கன்னா உங்க பேரு உங்க அக்கௌண்ட் நம்பர் நான் சொல்லி உங்களுக்கு பணம் எடுக்க வேணுமான்னு கேட்கும். நீங்க ஆமான்னு சொன்னீங்கன்னா எவ்வளவு பணம் எடுக்க வேணும்னு கேட்கும். நீங்க எவ்வளவு பணம்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு பணம் இது தந்திடும். இது எந்த நம்பரையும் அழுத்த சொல்லாதாமா? பாட்டி இப்ப நீங்க எந்த நம்பரையும் எடுக்க தேவையில்லை. நீங்க ஏடிஎம் மிஷின் கிட்ட பேசியே பணம் எடுத்துக்கலாம். சரிம்மா, நான் போய் ஒரு வாட்டி செஞ்சு பார்க்கறேன். சரி பாட்டி. என்னடா இது, லைட்டில் எரியுது. நம்ம வந்து இந்த கேமரா வழியா பார்த்து மிஷின் ஆன் ஆயிடுச்சு போல. முதல்ல நம்ம போய் கண்ணை காட்டுவோம். நம்ம போய் கைரேகையை வைப்போம்.
வணக்கம் சுமதி அவர்களே, உங்களது கருவிழி மற்றும் கைரேகையை ஸ்கேன் செய்ததன் அடிப்படையில் உங்களது ஆதார் எண் எட்டு எட்டு நான்கு இரண்டு நான்கு நான்கு ஆறு ஏழு மூன்று இரண்டு நான்கு மூன்று மற்றும் உங்களது வங்கி கணக்கு எண் ஆறு ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு மூன்று நான்கு ஏழு ஐந்து. தற்போது உங்களது வங்கியின் இருப்பு தொகை ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் மட்டும். தங்களது தேவை என்னவென்று நான் தெரிந்து கொள்ளலாமா? தங்களுக்கு தொகை எடுக்க வேண்டுமா அல்லது தொகை போட வேண்டுமா அல்லது தங்களின் இருப்பு தொகை பற்றிய விவரம் வேண்டுமா?
எனக்கு தொகை எடுக்க வேண்டும்.
எவ்வளவு தொகை வேண்டும்?
ஐநூறு ரூபாய்.
தயவு கூர்ந்து தங்களின் தொகையை பெற்றுக் கொள்ளவும்.
நான் என்னுடைய தொகையை பெற்றுக்கொண்டேன்.
நன்றி.
நன்றி. ஆமா கங்கா, இது எல்லா மொழியிலும் பேசுமா? ஆமா பாட்டி, இது தேசிய அலுவலக மொழியான ஹிந்தி, உலக மொழியான இங்கிலீஷ், அது மட்டும் இல்லாம மாநில மொழியான எல்லா மொழியும் ஏடிஎம் பேசும். அப்பாடா, இனிமே எனக்கு பிரச்சனையே இல்லை. இனிமே நான் யாரையும் சார்ந்தே இருக்க தேவையில்லை. ரொம்ப நன்றி கங்கா.
நாங்கள் எதுக்கு இந்த ப்ராஜெக்ட் பண்ணோன்னா, இப்போ படிக்காத மக்கள்லாம் ஏடிஎம் யூஸ் பண்ண ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க வந்து பேங்க்குக்கு போய் ரொம்ப டைமும் அவங்களுக்கு வந்து இதாகிறதுனால அவங்க நிறைய ஒர்க் வந்து அவங்களுக்கு வந்து பாதிக்குது. அதனால் நாங்கள் விக்ஷித் பாரத் இந்த இந்த ப்ராஜெக்ட் எங்களுக்கு வந்து சர்க்குலர் வந்து ஸ்கூலுக்கு வந்தது. அதை வச்சு நாங்கள் இது வந்து ஆத்ம நிர்பார் பாரத் என்கிற அந்த தலைப்பில் வந்து இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் வந்து செஞ்சோம். இது வந்து படிக்காத மக்கள் வந்து அவங்க கண்ணை வச்சியும் கைரேகை வச்சியும் காசு எடுக்கிற மாதிரி நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் வந்து பண்ணோம். Thanks.
நாங்கள் இந்த ஏடிஎம் ப்ராஜெக்ட் வந்து Viksit Bharat Buildathon twenty twenty five கோசம் பண்ணது. இந்த விக்ஷித் பாரத் பில்டத்தான்ன்றது வந்து nation wide innovative program conducted for school students from class six to twelfth standard. So it was launched by our honourable education minister Shri Dharmendra Pradhan. இந்த ப்ராஜெக்ட் வந்து எல்லாமே வந்து எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் தான் பண்ணாங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் எதுக்கோசம் பண்ணாங்கனாக்கா, அவங்க அவங்களோட லெவலில் வந்து அவங்க இந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, அவங்களுடைய பாட்டி, அவங்களுடைய படிக்க, அவங்க வீட்டில் இருக்க படிக்காத எல்லாரும் எப்படி வந்து ஏடிஎம் யூஸ் பண்ணுறது தெரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்கன்றதுக்கோசம் இந்த இன்னோவேட்டிவ் ஐடியாஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த விக்சித் பாரத் பில்டத்தான் என்ற ப்ரோக்ராம் வந்து twenty third September twenty twenty ஃபைவ்ல லான்ச் பண்ணாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து October twenty third twenty twenty ஃபைவ்லேருந்து அக்டோபர் லெவன்த் வரைக்கும் ஸ்கூல் ரெஜிஸ்ட்ரேஷன் போயிட்டு இருந்தது. அப்புறம் அக்டோபர் லெவன்த் டு டுவெல்த் வரைக்கும் ஸ்கூலில் ப்ரிப்பரேட்டிவ் ஒர்க் வந்து கொஞ்சம் பண்ணாங்க. அது ஏன் பண்ணாங்கன்னா, தேர்ட்டீன்த் அக்டோபர் தேர்ட்டீன்த் அப்போ வந்து நேஷன் வைடு ஒரு லைவ் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணாங்க அவங்க. அந்த லைவ் ப்ரோக்ராம் மூலிமா ஸ்டூடெண்ட்ஸோடைய இனோவேட்டிவ் ஐடியாஸை அவங்க கேட்டு தெரிஞ்சுட்டாங்க. ஸோ ஃப்ரம் அக்டோபர் தேர்ட்டீன்த்லேருந்து அக்டோபர் தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் எங்களுடைய ப்ராஜெக்டை ப்ரோட்டோடைப் மூலிமா சப்மிட், வீடியோ மூலிமா சப்மிட் பண்ணுறதுக்கு டைம் கொடுத்தாங்க. ஸோ தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளே சப்மிட் பண்ணியாச்சு. நாங்கள் சப்மிட் பண்ணிவிட்டு அவங்க வந்து அதை எவாலுவேட் பண்ணுறதுக்கு ஃப்ரம் நவம்பர் ஒன்னுலேருந்து தேர்ட்டி ஃபஸ்ட்டு டிசம்பர் வரைக்கும் எவாலுவேட் பண்ணுவாங்க. ரிசல்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஜான்வரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் இதை பண்ணியிருக்கோம். Waiting for our result.